Please subscribe to my YouTube channel.
The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்யதாஸ் கபிலன். இந்த பதிவில் நம்ம வந்து வாஸ்துவை பற்றி பார்க்க போகிறோம். வாஸ்து வாஸ்துவை பற்றி நிறைய புத்தகங்கள் இருக்குது, நிறைய யூடியூப் சேனல் இருக்குது, நிறைய பேருக்கு நிறைய விஷயம் இப்போ வந்து வாஸ்துவை பற்றி தெரிஞ்சிருக்கு. அதுக்கு முன்ன நம்மளுடைய பழமையான பழங்கால சுவடிகள் வந்து இல்லை, வாஸ்துன்றது இல்லை. அதுக்கு பேர் மனையடி சாஸ்திரம். மனையடி சாஸ்திரம் அப்படின்றது வேறு, வாஸ்து சாஸ்திரம் அப்படின்றது வேறு. ஆனால் ரெண்டும் வந்து ரிலேட்டட். மனையடி சாஸ்திரம்ன்றது வந்து மனையினுடைய அளவுகளை குறிக்கும். எந்த எத்தனை அடிக்கு எத்தனை அடி வாஸ் இதெல்லாம் எங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, பூஜை ரூம் எங்கே இருக்கணும், இதெல்லாம் எங்கே இருக்கணும், அங்கே இந்த அமைப்பில் இருக்கணும், இந்த மண் எப்படி இருக்கணும், மண் பரிசோதனையிலேருந்து ஆரம்பித்து அஸ்திவாரம், இது எல்லாத்தையும் பற்றி பேசுகிறது மனையடி சாஸ்திரம். மனையடி சாஸ்திரத்துடைய விரிவாக்கம் பொதுவாக வந்து வாஸ்து அப்படின்றது வந்து சைனாவிலேருந்து வந்ததுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே நம்முடைய இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் அது பிரபலமாச்சு. வாஸ்து அப்படின்றது வந்து நம்ம பொதுவாக வந்து எப்படி நம்ம அதை உபயோகப்படுத்துகிறோம் அப்படின்னாக்கா வந்து நம்ம வாஸ்து முறை மனையடி சாஸ்திரம் இல்லாமல் தவறுதலாக வீடு கட்டாலோ இல்லை அந்த மனையடி சாஸ்திர பிரகாரம் முறையாக வீடுகள் இல்லை அப்படின்னாக்கா அந்த கட்டின வீட்டை வந்து எப்படி திருப்பி இடித்து கட்டாமல் அதை எப்படி வாஸ்து மூலிமா அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணலாம், அதுக்கான பரிகாரம் என்ன பண்ணலாம் அப்படின்றத வந்து காக ஏற்படுத்தப்படுறது தான் வாஸ்து வாஸ்து பரிகாரம் அப்படின்றது. பொதுவாக இப்போ வந்து வாஸ்து மனையடி சாஸ்திரம்ன்றதையே மறந்துட்டு எல்லாருமே வந்து வாஸ்துக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அப்படி கொண்டு வர்றது தவறு. மனையடி சாஸ்திர பிரகாரம் தான் நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் வீடு கட்டணும். மனையடி சாஸ்திர பிரகாரம் வந்து பொதுவாக எல்லாருக்குமே தெரியும், நான்கு திசைகள், நான்கு திசையில் அவரவர் மண் யார் பேரில் பதிவுப்பட்டிருக்கோ அந்த மனையுடைய யார் மனைக்கு யார் ஓனராக இருக்காங்களோ முதலாளியாக இருக்காங்களோ அவங்களுடைய வாஸ்து பிரகாரம் அவங்களுடைய ஜாதகம் ரீதியாக தான் வந்து நம்ம அந்த எந்த திசையில் நம்ம வீடு கட்டலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து அந்த மனையுடைய அடிக்கு வரணும். மனை ஃபஸ்ட்டு வந்து நீள அகலம் மனையுடைய அமைப்பை பார்க்கணும். அதுக்கப்புறமா எந்த திசை பக்கமாக நம்ம வீடு கட்டணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். எந்த திசையில் நம்ம வாசல் வைக்கணும் அப்படின்றத கணக்கு பண்ணணும். எத்தனை அடிக்கு எத்தனை அடி நம்ம வீடு கட்டணும் அப்படின்றத பற்றியும் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் உள்ளடக்கியது தான் மனையடி சாஸ்திரம். வீடு கட்டுறதுக்கு முன்ன நம்ம பொதுவாக வந்து மண் பரிசோதனை அப்படின்னு சொல்லுவோம். ஜாதக ரீதியாக வந்து அவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான யோகா அமைப்புலேயே வந்து நம்ம உண்மையான ஜோதிடர்கள் அதை கண்டுபிடிச்சிடுவாங்க. உங்களுக்கு நீங்கள் கட்ட போகிற வீட்டில் தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மண் தோஷம் அப்படின்னாக்கா அந்த மண் சாந்தி அப்படின்றது வந்து பரிகாரம் பண்ணணும். சில மண்கள் வந்து உங்களுக்கு ஆகாத தோஷங்களை கிரியா கிரியா சக்திகளை துஷ்ட சக்திகளை உங்களுக்கு அதிகரிக்கலாம். அதுவே வந்து அந்த தோஷத்துக்கான அடிகோலிட்டுடும். ஸோ நம்ம இது எல்லாத்தையும் நம்ம கணக்கில் ஃபஸ்ட்டு தான் வந்து மண் வீடு கட்டுறதுக்கு முன்னே முக்கியமாக வந்து நம்ம மனம் வாங்கணும்னாலே மனைக்கான தோஷங்கள் இருக்குதா, இவங்க ஜாதக பிரகாரம் எந்த மாதிரியான மண் உள்ள மண் சார்ந்த பூமி இடத்துல வந்து இவங்க இடம் வாங்கணுன்றதுக்கும் சாஸ்திரம் உண்டு. அந்த மாதிரி வந்து முதல்ல வந்து மனை வாங்குறதுக்கு முன்னையே நீங்கள் அதை ஆலோசனையை பெற்று நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களுக்கு வீட்டு மனையிலையோ மனையடி சாஸ்திரத்துலையோ இல்லை வாஸ்துலையோ வந்து உங்களுக்கு எந்த எதிர்கால பிரச்சனைகளும் வராது, நல்ல அமோகமான வளர்ச்சி இருக்கும் அப்படின்றது வந்து மறுக்க முடியாத உண்மை. ஸோ இந்த மனையடி சாஸ்திரம் வாஸ்து சாஸ்திரம் இதை பற்றி நம்ம வந்து அடுத்தடுத்த பதிவுகளை வந்து நம்ம விரிவாக தெளிவாக பார்க்கலாம். அடுத்த பதிவில் மனையடி சாஸ்திரத்துடைய நீள அகலங்கள் பற்றி ஃபஸ்ட்டு வந்து மனை மண் தோஷம் அப்படின்றத எந்த மாதிரியான மண் எந்த நிலத்துல யார் வீடு வாங்கலாம், எந்த திசையில் எப்படி வாங்கலாம் அப்படின்றதுல வந்து நம்ம ஒவ்வொரு பகுதியாக தனித்தனியாக பார்ப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.